இன்றைய தினம் பத்திரிகையில் எல்லா பத்திரிகையும் கொட்ட கொட்டு எழுதில போட்டிருக்கிறார். ஆகையினால் இன்றைக்கு உங்களுக்கு பொங்கலுக்காக சீர் செய்வதற்காக ரூபாய் கொடுப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். 1 ரூபாய் 2 ரூபாய் அல்ல, 3 ரூபாய் கொடுக்க போகிறோம். தாய்மார்களுக்கு இது மகிழ்ச்சியாக இருக்கும். காரணம், அவர்கள்தான் குடும்பத்தை நடத்துகிறவர்கள், அவர்கள்தான் செலவு செய்து சிக்கனமாக இருக்கக்கூடியவர்கள். ஏற்கனவே அவர்கள் கஷ்டங்களை உணர்ந்த தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்ல ஒரு உத்தரவு போட்டார். என்ன உத்தரவு? மகளிருக்காக போட உத்தரவு. மகளிர்கள் நீங்கிறது சென்னைக்கு போனாலும் சரி, சென்னையிலிருந்து இங்கே வந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை, 1 ரூபா தட்ட தேவையில்லை, ஃப்ரீ போயிட்டா பெண் மகள் என்றால், மகளிர் என்றால் பெண்கள் என்றால் பஸ்ஸில் போனால் ஃப்ரீ, டிக்கெட் கிடையாது என்று ஒரு உத்தரவு போட்டார். அடுத்து உங்களுடைய உரிமை கோருகிற அளவுக்கு தாய்மார்கள் கணவன்மார்கள் சரியாக சில நேரங்களில் சில வீடுகளில் அவர்கள் குடும்பத்தை பார்க்க முடியாவிட்டால் அந்த வீட்டில் இருக்கிற அம்மையார் இயங்கக்கூடாது என்று சொல்லி மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருந்தார். சில பேருக்கு கிடைக்கல என்று சொன்னார்கள். அவர்களுக்கும் இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது, இந்த இன்னொரு அது போன பிறகு நீங்க தெரியும் உங்களுக்கு, அவர் நம்மளை விட அதிகமாக நினைக்கிறார். அதாவது உங்கள் வீட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு அந்த பிள்ளைகளுக்கு காலையில் நம்முடைய கிராமத்து வீடுகளிலிருந்து போய் ஒரு டிஃபன் கொடுக்க முடியாது. விடிய காலம் எழுந்து நீங்கள் வேலைக்கு போனால் தூங்கி கொண்டிருக்கிற குழந்தை 8 மணிக்கு கொண்டு முகம் கழுவி சிகரெட் போட்டுக்கொண்டு அது 9-10 மணிக்கு போக வேண்டும். அது வரையில அதுக்கு சூடான சாப்பாடு கிடையாது. ஏதோ தண்ணீர் ஊற்றுற சோறு இருக்கும், அதை எடுத்துக்கொண்டு சாப்பிட்டு விட்டு போவோம். போன உடனே நல்ல தூக்கம் போடும். அதனால் இதை பார்த்த தளபதி அவர்கள் 2 ஸ்கூல் அப்படி பார்த்திருக்கார். அங்கிருந்து ஒரு உத்தரவு போட்டார், இனிமேல் மத்திய சாப்பாடு அரசாங்கத்தில் போடுறோம், அதே போல் காலையில் டிஃபன் பெண் பசங்களுக்கு கொடுத்துடுறோம். ஆகையினால நீங்கள் பெற்ற குழந்தைகளுக்கு மத்திய சூழல் அரசாங்கம், டிஃபன் அரசாங்கம். ஆக ராத்திரி ஒன்று தான் இருக்குது. அதுக்கு நான் சொன்னேன், ராத்திரி ஒன்று இருக்கு, அதுக்கு ஒரு டிஃபன் கேரியர் வாங்கலாம், இங்கேயே சப்பாத்தி போட்டு அதுக்கு வீட்டில் இருந்துச்சுன்னா சூடாக சாப்பிட்ருவேன். அதுவும் ஒரே அவங்க காலத்துக்கு மேலே. ஆகையினால அதை கொடுத்து கொண்டுருக்கோம். மூன்றாவது நான் சொன்னேன், கிராம தாய்மார்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாரா, அது என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் பையன் அது ஒரு ஸ்கூல் இந்த ஊர், அது இங்கே பஸ்ஸில் போகணும்னு வச்சுக்கோ, டெய்லி அது காசு கொடுக்கணும், டிஃபன் கொடுக்கணும்னா அந்த அம்மா வருத்தப்படும். அதுக்காக ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போய் ஒரு காலேஜில் படித்தா, இந்தா உனக்கு 1000, உன் பொண்ணுக்கு 1000, என் பையன் படிக்கிறானே அவனுக்கு 1000. ஆக ஒரு குடும்பத்தில் 3000 ரூபாய் ஒரு மாதத்துக்கு வருகிறது. ஒரு மாதத்துக்கு 3000 கொடுக்கிறது. அதனால்தான் 3000 வருதுன்னு சொல்றதுக்காக தான் நீங்கள் 3000 கொடுக்குறோம். 3000 இன்னைக்கு கொடுத்துருக்குறோம். இது மொத்தமாக கொடுக்குறோம், அது மாதம் மாதம் கொடுப்பாங்க. ஆகையினால் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருப்பது நோக்கம், ஒவ்வொரு ஊருக்கும் போய் முடிந்த அளவுக்கு அமைச்சர்களாக இருந்தாலும் எம்எல்ஏக்களாக இருந்தாலும் அதை வெறும் எம்எல்ஏ போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நான் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் தலைவர் அவர்கள். என்னை பொறுத்தவரை இந்த தொகுதியில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தேனோ அவைகளெல்லாம் செய்திருக்கிறேன். இங்கே ஒரு சிப்காட் வந்து இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறோம். ரெண்டாவது சிப்காட் நேற்றை கூட சொன்னார்கள், மேல்பாடியை சுற்றி வெள்ளிமலை சுற்றி இருக்கிற இடங்களை அவர்கள் இன்றைக்கு சிப்காட்டாக மாற்றப் போகிறார்கள். காரணம், நான் பல முறை வேண்டிக் கொண்ட பிரகாரம் காட்பாடி பக்கத்தில் டெல்லிக்கு எதிரே ஒரு சிப்காட் ஆரம்பித்து வேலையை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம வீட்டு பிள்ளைகள் பல பேர் அந்த வேலையை சேர்ந்திருக்கிறார்கள். ஆக மகிமண்டலத்தில் வருகிற அந்த சிப்காட் மிகப்பெரியது. அது சுமார் கிட்டத்தட்ட 1000 ஏக்கருக்கு கிட்ட வரும். ஆகையால் நேற்று கூட எங்கள் ஊர் எடுக்கக்கூடாது, உங்கள் ஊர் எடுக்கக்கூடாதுன்னு எங்கிட்ட வந்தாங்க. அதெல்லாம் நடக்க வரையும் அவங்க போனால் வந்தால் பக்கம் தான் போதும், உங்களுக்காக பண்ண முடியாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஆகையால் அப்படி வருகிற பொழுது பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கும் வாய்ப்பாக இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் இந்த ஊர் உங்களுக்கு பரவாயில்லைப்பா, திருவள்ளத்துக்கு போயிடலாம், மற்றவர்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு அந்த சரி, பொன்னை எது வாங்குவா? ஒரு பொன்னையில் ஒருத்தனுக்கு பாம்பு கடிச்சா அவனை அந்த வேலூர் இருக்கிற அந்த அடுக்கும்பாறை கொண்டு போகிறதுக்குள்ள ஆள் க்ளோஸ் ஆகிடுவான். ஆகையால இப்போ அப்படியான வத்தியமாக இருக்குன்றதுக்காக இப்போ சேர்க்காடு பகுதியில் ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்கேன். அந்த ஆஸ்பத்திரியில் இன்னும் 60 பெட் இருக்கு. அதை 100 பெட்டாக மாற்ற போகிறேன். 8 நர்ஸுகள் இருக்கணும். 1000 நர்ஸுகள் இருக்கிறாங்க கவர்மெண்ட்டில் இந்த வாரம். அதில் ஒரு 8 நர்ஸுகளுக்கு எழுதி கொடுத்துருக்கேன். ஆக எல்லா விதமான பிரஷர் வந்து பார்க்குற டாக்டர், அடிபட்டு வந்த டாக்டர், இவர்களே பார்க்கிற எல்லா டாக்டர்களும் இருப்பார்கள். அதே போன்று அங்கே நான் ஏற்கனவே பல்கலைக்கழகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். உலகத்திலேயே திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது சேர்க்காடு சொல்லுவார்கள். உலகத்தில் போய் லண்டனுக்கு போய் ஹார்வார்டு யூனிவர்சிட்டியில் ஒரு புக் எடுத்து எத்தனை நாடுகளில் எந்தெந்த நாட்டில் எவ்வளோ ஊருக்கு யூனிவர்சிட்டி பார்த்தாங்கன்னா அதில் படிக்கும்போது திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி அட் சேர்க்கான் என்றுதான் இருக்கும். அதை நான் அழியாத சொத்தாக செய்துவிட்டு போகிறேன். என்னை பொறுத்தவரையில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதான். நான் நிரந்தரமாக இந்த தொகுதியில் இருந்தால் மட்டும் போதாது, நான் செய்கிற காரியங்கள் நன்றாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் இப்பொழுது அந்த பெரிய பொன்னைக்கான ஒரு பாலம் இடிஞ்சு போச்சு. 71 நான் எம்எல்ஏ வந்து கட்டினாங்க. ஆனால் அது திடீர்னு வெள்ளம் வந்தது. ஆகையினால் வேறு வழி கிடையாது. அதுக்காக உடனே 84 கோடி ரூபா கொடுத்து உடனே ஒரு பாலம் கட்டியிருக்கேன். இப்போ அங்கங்கே செக் டேம் கட்டி தண்ணீரை தேக்கிறேன். இப்போ உங்கள் ஏரி பக்கத்தில் கூட ஒரு செக் டேம் வருது, அதில் தண்ணி நின்றுருக்கும். 360 நாள் தண்ணி இருக்கும். ஊருக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் பயன்படுத்திக்கலாம். ஆகையினால இவ்வளவும் செய்திருக்கிறேன். இதுக்கு மேலும் இன்னும் செய்ய வேண்டும் என்றால் நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அது மட்டும் இல்லாமல் லா காலேஜ் கொண்டு வந்திருக்கிறேன், லா காலேஜ் படிக்கிறது கொண்டு வந்திருக்கிறேன். ஆக எது எது இல்லைன்னு சொல்ல முடியாது இந்த தொகுதியில் அவ்வளவு செய்திருக்கிறேன். காரணம், நான் அமைச்சராக இருக்கிற காரணத்தால் என்னுடைய தோழர்களை சொல்லி ஒருவரை ஒருவரை மாற்றிக்கொள்கிறோம். அந்த வகையில் உங்களையெல்லாம் இந்த விழாவை சந்தித்தது ஏழு மகிழ்ச்சிகளை தெரிவித்து உங்களுடைய விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.